ஏட்டி pothumponnu, எவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா?
மாரியம்மாக்கா, என்ன தனியா உட்காந்து நீங்களா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வா மீனா வா. கல்யாணம் ஆகி நாலு மாசம் ஆச்சு, இன்னும் சீக்கிரமா எந்திரிச்ச பாடு இல்லை.
எங்கக்கா சின்னஞ்சிறுசுக தூங்கிட்டு போட்டுமே விடுங்க.
இல்ல மீனா, நானும் அஞ்சு மணில இருந்து காட்டு கத்தா கத்திக்கிட்டு இருக்கேன், எந்திரிச்ச பாடு இல்ல. உன் பொண்டாட்டி நான் அஞ்சு மணில இருந்து எழுப்பிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எந்திரிக்காம இருக்கா. ஒரு வாய் காப்பி தண்ணி கூட கொடுக்கல, அப்படி என்ன தூக்கமும் தெரியல.
அம்மா, அவன் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தூங்குறதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு. நான் போய் என்னன்னு பார்த்து எழுப்பி விட்றேம்மா.
இவன் பொண்டாட்டிய பத்தி ஒரு வார்த்தை பேச விட மாட்டேறியா மீனா? இவன் என்னத்தை போட்டு மயக்க வச்சிருக்காளோ எனக்கு தெரியல.
pothumponnu pothumponnu எந்திரிம்மா, மணி ஏழு ஆயிடுச்சு. என்னங்க, நான் நைட்டு தூங்கவே ரெண்டு மணி ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும்ல. ஏன் இப்போ எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் தூங்க விட்டா என்ன? எந்திரி pothumponnu, அம்மாவுக்கு காப்பியும் டிஃபனும் செஞ்சு வச்சுட்டு வந்து தூங்கு. உன்னை யார் கேட்க போறா? எந்திரி. ஆமாம், உங்கள் அம்மைக்கு காப்பி போட்டு கொடுத்ததுக்கப்புறம் போ மருமகளே போ அப்படின்னு தூங்க விட்டுருவா. நகருங்க அந்த பக்கம், இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க கூட முடியாது.
என் மவ கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாலும் கேட்டுக்கிடுவான் மீனா, ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டேன். ஆனா இப்போ பொண்டாட்டி வந்தது பொண்டாட்டி பேச கேட்டுக்கிட்டே தெரியுறா மீனா. என்ன சொக்குப்பொடி போட்டு மயக்கி வச்சிருக்காளோ எங்களுக்கு தெரியல.
ஆத்தாடி, என் மாமியாக்காரி என்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பா போலயே. ஏழு மணிக்கு எந்திரிச்சது ஒரு குத்தம்னு பேசிக்கிட்டு இருக்கா. என்ன பேசுறான்னு பார்ப்போம்.
என் மவனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா என்ன கட்டின என் மவராச தூரத்து சொந்தம்னு எவ்வளோ ஒருத்தியை கூட்டிட்டு வந்து என் மவன் தலையில கட்டி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டான்.
என்ன மாரியம்மாக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க? போக போக சரியாயிரும்க்கா. இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, போக போக எல்லாம் சரியாக பண்ணிடலாம்க்கா.
என்ன கொழுப்பு இருந்தா என் மாமியாக்காரி என்னைய பத்தி எப்படியெல்லாம் பேசுவா. அத்தே அத்தே, எங்க அப்பா ஒன்றும் சும்மா அனுப்பி விடலையில, ஐம்பது பவுன் போட்டு தானே கட்டி கொடுத்தாரு உங்க மகனுக்கு. இப்ப என்ன குறையா போச்சு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் சொல்லலை pothumponnu, முடியாதவங்களுக்கு காலகாலத்தில் எழுந்திரிச்சு ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடுக்கலாம்ல.
இல்லக்கா, நைட்டு நான் இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கே ரெண்டு மணி ஆயிடுச்சுக்கா. கொஞ்சம் அசதியா இருந்துச்சுன்னு தூங்கிவிட்டேன். அது ஒரு குத்தம்னு இந்த மாமியாக்காரி பேசிக்கிட்டு இருக்கா.
எல்லா வீட்லயும் போய் பாரு, வாச தெளிச்சு கோலம் போட்டாச்சு, மகாராணி இப்பதான் எழுந்திருச்சு வர்றாங்க. போ, ரொம்ப நீட்டாத, போய் வேலையை பாரு போ.
அத்தை, உங்களுக்கு அவ்வளோதே மரியாதை பார்த்துக்கோங்க. நான் லேட்டா தூங்குனதுனாலதான் இப்போ லேட்டா எழுந்திரிச்சிருக்கேன். இவ்வளவு நாள் வேலை பார்த்தது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையோ? விடு chinnaponnu, போய் வேலையை பாரு போ.
இந்தா இவன் பொண்டாட்டிய ஒண்ணும் பேசிடக்கூடாதுல்ல, வந்துருவான்ல. போடா போப்பா போ, கூட்டிக்கிட்டு போ.
ஏம்மா சும்மா இருங்கம்மா, அவ போய் வேலையை பாப்பா, பேசாம இருங்க.
பாத்தியா மீனா, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறோம், நம்ம பேச்ச கேட்குறாங்களான்னு பாத்தியா?
அக்கா விடுங்கக்கா, போக போக எல்லாம் சரியாக போயிடும், விடுங்கக்கா.
அருணே எந்திரிச்சிட்டியாப்பா? கொஞ்சம் காப்பி தண்ணி கொண்டுட்டு வரவா?
இல்லைம்மா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு அப்பாவை கூட்டிகிட்டு வரேம்மா.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. என்ன
சரிங்கம்மா.
பைக்கில் தானேப்பா போகிற? போகும்போது பார்த்து போயிட்டு அப்பா வரும்போது பார்த்து கூட்டிகிட்டு வா, சரியா?
சரிங்கம்மா, நான் வரேன்.
என் புள்ள வேலை வேலைன்னு என்னம்மா இழைச்சி போயிட்டு இருக்கேன். சீக்கிரத்தில் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா மருமகரி எல்லாத்தையும் பார்த்துக்குவான். சுபா, இன்னைக்கு நம்ம பஸ்ஸில் போயிடலாமா? ம் சரிங்கக்கா, நம்ம பஸ்ஸில் இன்னைக்கு போயிடலாம்.
ஆ அம்மா,
ஐயோ அக்கா, உங்களுக்கு என்னாச்சு? ஐயோ ஏலே, உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? இப்படி இடிச்சிட்டியே. அக்கா உனக்கு என்னாச்சு?
எனக்கு ஒன்றும் இல்லை சுபா, வா போகலாம்.
இப்படி விழுந்து கிடக்காளே, தூக்காம கூட நிக்கிற.
சுபா எனக்கு ஒன்றும் இல்லை டி, வா போகலாம்.
இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் தான் ராங் ரூட்டில் வந்துச்சுங்க. வந்துட்டு என்ன அறிவு இருக்கான்னு திட்டிட்டு போதுங்க.
கவிதாக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? காலையில போதுமனுக்கும் உன் மாமியாருக்கும் சரியான சண்டையா. அவன் மாமியார் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிருச்சான். வா விஜயா, நானும் கேள்விப்பட்டேன், போதுமனுக்கும் உன் மாமியாருக்கும் சரியான சண்டையா, அடிபடி சண்டையா, முடிய பிடிச்சி இழுத்து சண்டை போட்டாங்களாம்ல. ஆனா எவ்வளவு திட்டினாலும் அவன் வெளியே போக மாட்டான். மீனாக்கா நடுவுல புந்து விளக்கிட்டு கிடந்தாங்களாம்.
கவிதாக்கா, விஜயா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
ஐயோ, நம்ம இவளை பத்தி தான் பேசுறோம் தெரிஞ்சுன்னா முடி ஆஞ்சு போறாளே அஞ்சு. வா pothumponnu, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த சரசக்கா மையம் இருக்கேன்ல, அவன் ரோட்ல போற ஒரு ரெண்டு பொண்ணுங்க மேல பைக்கை ஏத்திட்டானா, கையை கால் முறிச்சிருச்சான். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களாம்.
என்ன விஜயா சொல்கிற? கை காலம் முறிஞ்சிருச்சா?
ஆமா pothumponnu, அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. கையை முறிஞ்சிருச்சான், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களாம்ல.
என்ன கவிதாக்கா, நீங்கள் என்ன அமைதியாக இருக்கீங்களே?
நான் எதுவும் சொல்லலாமா, அடுத்தவங்க பேச்சு நம்மளுக்கு எதுக்கு? நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க வேண்டியது.
இவளுக்கு ரெண்டு பேரும் இவளுக்கு வேலையை மட்டும்தானே பார்ப்பாளுங்க, வேற யார் பேச்சையும் பேச மாட்டாளுகள்ல. நம்மளுக்கு என்ன தெரியாதா என்ன? சரசக்கா,
வா pothumponnu, என்ன மூணு பேரும் சேர்ந்தாப்புல வந்திருக்கீங்க?
அருண் யார் மேலேயே பைக்கு மோதி கை கால்லாம் முறிஞ்சு போச்சாம்லக்கா.
என்ன சொல்ற pothumponnu? தோட்டத்துக்கு போயிட்டு இப்பதானே வீட்டுக்குள்ள போறான், அப்படி நடந்த மாதிரி என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
ஏன் விஜயா, நீ சொன்னது உண்மைதானா?
அட ஆமா pothumponnu, நம்ம தெரு முனையில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் நான் காதுல கேட்டுட்டு தானே வந்தேன். கொஞ்சம் அருணை கூப்பிடுங்கக்கா, உண்மைதானான்னு கேட்போம். பைக்ல யாரும் மோதிட்டாங்களா இல்லையா என்னன்னு கேட்போம்.
ஆக மொத்தத்தில் இவளுக்கு பைக்கில் யாராவது விழுந்து அடிபடணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காளுக போல இருக்கு.
அருணு, அருணு, இங்க கொஞ்சம் வாப்பா.
சொல்லுங்கம்மா.
அருணு, தோட்டத்துக்கு போகும்போது யார் மேலேயாவது பைக் வச்சு மோதிட்டியாப்பா?
ஆமாம்மா, நான் தோட்டத்துக்கு போகும்போது ஒரு பொண்ணு அதுவாக வந்து என் பைக்கில் விழுந்துருச்சுமா. அந்த பொண்ணுக்கு ஒன்றும் அடிபடல, கிளம்பி வீட்டுக்கு போயிருச்சுமா. நல்லா நடந்து தான் போச்சு.
ஐயோ, அது உண்மை இல்லையா? இவ பாக்குற பார்வையை பார்த்தா இருக்கிற நாள் முடியும் பிச்சுட்டு விட்டுருவா அவளையே.